இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய நாளில், அற்புதமான நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவன் இந்த நாளில் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் திருப்பாடலிலே நாம் யோனா புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட அற்புதமான இறைவார்த்தைகளை நாம் இந்த திருப்பாடலை தியானிக்க இருக்கிறோம். யோனாவினுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிற பொழுது, ஆண்டவர் யோனாவை அழைத்து நினிவே என்ற நாட்டிற்கு அனுப்புகிறார். அந்த நினிவே மக்கள் பாவத்தில் ஊறி திளைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மனம் மாற வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் அழிவை சந்திப்பார்கள் என்கின்ற அந்த இறை வார்த்தையை யோனாவுக்கு கொடுத்து, நீ நினிவேக்கு சென்று அந்த மக்களிடம் எடுத்து கூறு என்று சொல்லி ஆண்டவர் யோனாவை அனுப்புகிறார். ஆனால் யோனா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவர் வேறு நாட்டிற்கு அவர் தப்பி ஓடுகிறார். அப்படி அவர் தப்பி அந்த கடல் வழியாக கப்பலிலே பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது அந்த கடலிலே பெரும் கொந்தளிப்பு, பெரும் ஆபத்து ஏற்படுகிறது. எனவே அங்கு இருக்கிற மக்கள் எல்லாம் இதற்கு காரணம் என்ன என்று கேட்கிற பொழுது யோனா கூறுகிறார், நான் தான் அதற்கு காரணம். ஆண்டவர் என்னை நினிவேக்கு அனுப்பினார், ஆனால் நான் அவருக்கு கீழ்ப்படியாமல் வேறு நாட்டிற்கு தப்பி ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது யோனாவை தூக்கி கடலிலே எறிகிறார்கள். அப்படி கடலிலே விழுந்த யோனா ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறார். ஆண்டவர் அவருக்கு வாக்கு கொடுத்தபடியே அவர் ஒரு மீனை, ஒரு திமிங்கிலத்தை அனுப்புகிறார். அந்த திமிங்கிலம் யோனாவை விழுங்குகிறது. மூன்று நாட்கள் அந்த திமிங்கிலத்தினுடைய வயிற்றிலே யோனா இருந்தார். அந்த மூன்று நாட்களும் அவர் நம்பிக்கை இழந்து விடாமல், தன்னை சுற்றி பல ஆபத்துகள் இருந்தாலும் கூட அவர் ஆண்டவரை நோக்கி மன்றாடுகிறார். அப்படி அவர் வாயிலிருந்து வந்த அந்த வார்த்தைகளைத்தான் இன்றைய திருப்பாடலிலே நாம் தியானிக்கிறோம். ஆண்டவரே, எனக்கு இக்கட்டு வந்த வேளையில் நான் உம்மை நோக்கி மன்றாடினேன், நீர் என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தீர். பாதாளத்தின் நடுவிலிருந்து உம்மை நோக்கி கதறினேன், என் கூக்குரலுக்கு நீர் செவி கொடுத்தீர் என்ற அருமையான வரிகள். யோனா தன்னுடைய சாவின் விளிம்பை நெருங்கி கொண்டிருக்கிற அந்த வேளையில தன்னை சுற்றிலும் திகில், ஆபத்து, அந்த கடல், திமிங்கலத்தின் அந்த வயிற்றிலே இருந்து கொண்டு அவர் எத்தனை வேதனைகளை, பாடுகளை அனுபவித்திருப்பார். அத்தனைக்கு மத்தியிலும் அவர் நம்பிக்கை இழக்காமல் கடவுளை நோக்கி அவர் ஜெபிக்கிறார், மன்றாடுகிறார். இந்த நிகழ்வு எனக்கு எதை ஞாபகப்படுத்துகிறது என்றால், ஆண்டவர் இயேசுவோடு சீடர்கள் கப்பலிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த கடல் கொந்தளிப்பு ஏற்படுகிறது. அப்பொழுது சீடர்கள் தன்னுடன் இயேசு கிறிஸ்து இருக்கிறார், ஆண்டவர் இருக்கிறார் என்பதை அவர் மறந்து போய் அவர்கள் அச்சத்திலே, பயத்திலே தாங்கள் சாகப் போகிறோமே என்று அவர்கள் அழுது புலம்புகிறார்கள். ஆனால் யோனாவோ இப்படிப்பட்ட திகில் நிறைந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய சாவின் அந்த விளிம்பை அவர் நெருங்கிய போதிலும் கூட அவர் நம்பிக்கை இழந்து விடாமல், பயப்படாமல் கடவுளை நோக்கி அவர் ஜெபிக்கிறார், கடவுளை நோக்கி மன்றாடுகிறார்.
நான் கடலின் ஆழத்திற்குள் என்னை தள்ளினீர், தண்ணீர் பெருக்கு என்னை சூழ்ந்து கொண்டது, நீர் அனுப்பிய அலை திரையெல்லாம் என் மீது புரண்டு கடந்து சென்றன என்று அவர் சொல்லுகிறார். அந்த அலைகள் எல்லாம், கடலில் அந்த இருக்கிற ஆபத்துகள் எல்லாம் தன்னை கடந்து போகின்ற போது கூட ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், என்னை காப்பாற்றுவார் என்கின்ற அந்த நம்பிக்கை யோனாவிடம் இருந்தது. எனவேதான் கடவுளை நோக்கி அவர் ஜெபிக்கிறார். அப்பொழுது நான் உமது முன்னிலையிலிருந்து புறம்பே தள்ளப்பட்டேன், இனி எவ்வாறு உமது கோயிலை நான் பார்க்கப் போகிறேன் என்று சொல்லிக் கொண்டேன். கடவுளுக்கு கீழ்ப்படியாத அந்த நிகழ்வை யோனா நினைத்து பார்க்கிறார். ஆண்டவரே, நான் உம்முடைய முன்னிலையிலிருந்து தள்ளப்பட்டு விட்டேனே, இனி நான் எப்படி உம்மை கண்ணோக்குவேன்? உமக்கு கீழ்ப்படியாமல் நீர் என்னை நினிவேக்கு செல்ல சொன்னீர், ஆனால் உம்மிடம் உமக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நான் வேறு நாட்டிற்கு தப்பி ஓடினேனே, உமக்கு எதிராக நான் இப்படி செய்து விட்டேனே, இனி நான் எப்படி உம்மை நோக்கப் போகிறேன் என்று ஆண்டவரை நோக்கி அவர் அழுகிறார், கதறி புலம்புகிறார், ஜெபிக்கிறார். ஆனால் இந்த திருப்பாடலுடைய இறுதி அந்த வார்த்தையானது நமக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடியதாக, ஆண்டவரை நம்பினோர் கைவிடப்பட மாட்டார் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு கொடுக்கக்கூடிய இறைவார்த்தையாக இருக்கிறது. என் உயிர் ஊசலாடி கொண்டிருந்த போது ஆண்டவரே உம்மை நோக்கி நினைத்து வேண்டுதல் செய்தேன், உம்மை நோக்கி நான் எழுப்பிய மன்றாட்டு உமது கோவிலை வந்தடைந்தது. யோனாவுடைய ஜெபம் வீண் போகவில்லை. அவருடைய ஜெபம் ஆண்டவருடைய காதுகளை எட்டியது. எனவே ஆண்டவர் அவரை காப்பாற்றினார். அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். மீண்டும் அவரை அழைத்து அந்த நினிவே நாட்டிற்கு செல்ல அவர் அனுப்புகிறார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யோனா நினிவேக்கு சென்று ஆண்டவருடைய வார்த்தைகளை போதிக்கிறார். அன்பார்ந்தவர்களே, யோனாவை போல நம்முடைய வாழ்க்கையிலும் பல சோதனைகள், பல பிரச்சனைகள், புயல்களைப் போல, அலைகளைப் போல, கொந்தளிப்புகளைப் போல நம்முடைய வாழ்க்கையிலே வந்தாலும் யோனாவைப் போல மனம் தளராமல் நாம் ஆண்டவரை நோக்கி மன்றாடும் பொழுது எத்தகைய சூழ்நிலையிலும் எத்தகைய ஆபத்திலும் ஆண்டவர் நம்மை கைதூக்கி காப்பவராக இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையை இந்த திருப்பாடல் நமக்கு தருகிறது. ஆகவே இந்த யோனாவை போல நம்முடைய வாழ்க்கையில் வருகிற துன்பங்களை, பிரச்சனைகளை கண்டு நாம் அஞ்சாமல் அதை ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். ஆண்டவர் சாவின் அந்த நுனி விளிம்பிலிருந்து கூட நம்மை கைதூக்கி காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார் என்பதை உணர்ந்து இந்த வேளையிலே நம்மை முழுவதுமாக ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம். அன்பு இறைவா, இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். யோனாவைப் போல எங்களுடைய வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள், துன்பங்கள், அலைகள், பேராபத்துகள் வந்தாலும் நாங்கள் நம்பிக்கை இழந்து போகாதபடி எங்களுக்கு வலுவூட்டி அருளும். ஆண்டவரே, நானும் என் வீட்டாரும் உம்மையே நம்பியிருக்கிறோம். உம்மிடம் முழுவதுமாக எங்களை ஒப்படைக்கிறோம். எங்களை காப்பாற்றும், எங்களை வழிநடத்தும், எங்களை ஆசிர்வதியும். நாங்கள் செல்ல வேண்டிய பாதைகளை எங்களுக்கு காட்டும். இதோ இந்த நாளை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளை எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் செய்யப்போகிற வேலைகளையும் எடுக்கிற முடிவுகளையும் நிறைவாக ஆசிர்வதியும். எங்களுக்கு நல்ல உடல் சுகத்தை தாரும், எங்களை ஆசிர்வதியும். எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.